அக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே வார்த்தைகள் அளந்து பேசுங்க அசிங்கமா வாயில வந்துடும் மீடியா எல்லாம் பார்க்க மாட்டேன் அசிங்கமா பேசிடு பதினேழு லட்சம் வாக்குகள் வந்து இல்ல சேனல் நடத்துறீங்களா வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற தொழில் பண்றியான்னு கேக்குறேன் என்ன பேச்சு இது இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன் மன்னிப்பு கேளுங்க அடுத்து அடுத்த வாரத்தை பேசுங்க இல்ல நான் கேட்டது என்னன்னா மன்னிப்பு கேளுங்க இல்லன்னா நானே பர்சனலா வழக்கு போடுவேன் உங்க சேனல ரோட்டுக்கு சரி ஓகே ரைட் வார்த்தையே திரும்ப பெற்றேன் மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை பேசுங்க நீங்க மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை பேசுங்க நான் உங்க சேனலுக்கு இப்ப இன்டர்வியூ கொடுக்க நிக்கல நீங்க தான் அரை மணி நேரமா கேட்ட கேட்டீங்க ஒரு மணி நேரமா நீங்க தான் கேஞ்சீங்க என்ன பேச்சு இது என்ன சரி சார் தவறா தவறா தவறான வார்த்தை தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டேன் மன்னிச்சு உனக்கு தவிர யாருக்கும்